அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளுங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாதாங்க இருக்கும். குறிப்பா சர்வ அமாவாசை இருக்கிறதுனால இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கட்டாயம் ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வந்துடணும். முடியாத பட்சத்துல வீட்லயாவது வழிபாடு செய்யணும். வியாழக்கிழமை அப்படின்னாவே குருவுக்கு தாமா உகந்த நாள். நாங்க ஏன் அமாவாசை நாள்ல போயிட்டு சிவபெருமான வழிபாடு செய்யணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க பௌர்ணமி தினத்துல சிவபெருமான வழிபாடு செய்யறதை விட அமாவாசை நாட்கள்ல சிவபெருமான வழிபாடு செய்யறது உயர்வை கொடுக்கும். சரிங்க, இந்த நாள்ல உங்களுடைய வழிபாடு சிவபெருமான வழிபாடு செய்யணும்னு சொல்லியாச்சு. அவரை மட்டும் தான் வழிபாடு செய்யணுமா, வேற ஏதாவது தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாதான்னு கேட்பீங்க ஒரு சிலர். எந்த தெய்வத்தை வேணா வழிபாடு செய்யலாம். குறிப்பா இந்த நாள்ல உங்களோட முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. அதை தாண்டி குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. சிம்ம ராசிக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க முதல்ல சிவபெருமான், உடைய முன்னோர்கள் மற்றும் குலதெய்வம், இந்த மூன்றையும் கட்டாயம் இன்னைக்கு வழிபாடு செய்யணும். இதனால வெளியே சொல்ல முடியாத கஷ்டம், ஏதாவது ரொம்ப நாளா முயற்சி பண்ண முடியல, நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கீங்க, இல்ல கடன் பிரச்சனை, ஏதாவது சங்கடங்கள் வந்துட்டு தீராம இருக்குமா, எந்த கோயில் குளம் போனாலும் முடியல, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் முடியல, யார்கிட்ட போய் நின்னாலே முடியலன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஒரு சொல்லுவாங்க, திக்கட்டு நிக்கிறேன், எங்க போறது எங்க வருதுன்னு தெரியல, வீட்லயும் சதா நேரம் சண்டை சச்சரவா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த நாள்ல அதிகாலையில இருந்து குளிச்சு முடிச்சு வீட்டுடைய தெய்வங்களுக்கு கட்டாயம் பூஜைகளை முடிச்சுட்டு வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்க. குறிப்பா நம்முடைய முன்னோர்களுக்கு அவங்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யணும். காகத்துக்கு எள் கலந்த சாதம் கொடுக்கணும். சிவனுடைய ஆலயத்துக்கு போறீங்க அப்படின்னாக்கா கை நிறைய வில்வ இலையோட போயிட்டு வழிபாடு முடிச்சுட்டு வாங்க. சிவபெருமானுடைய பெயர்ல அர்ச்சனை பண்ணுங்க. அது மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போக முடிஞ்சா போயிட்டு வாங்க. முடியாத பட்சத்துல வீட்டுல இருந்தே குலதெய்வத்துக்கும் படையலிட்டு வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்துக்கு இனிப்பு பொங்கலை தான் படையலிடணும், அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அப்படி வந்து என்னால வீட்லயும் செய்ய முடியலமா, கோயிலுக்கும் போக முடியலன்னு நினைக்கிறீங்களா? குலதெய்வத்துக்கு அந்த மண்டை வெல்லம் சொல்லுவாங்க இல்லையா, உருண்டை வெல்லம், அதை ரெண்டை வாங்கி குலதெய்வ கோயிலுக்கு நீங்க போக முடியலன்னு பல யார்ட்டையாவது கொடுத்து விட்டுடுங்க. அது வந்து சுவாமிக்கு பொங்கல் வைக்கிறப்போ பயன்படுத்திக்க சொல்லுங்க அப்படின்னு. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க, அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கி கொடுங்க. இந்த நாள் சிறப்பான நாளாக நம்முடைய சிம்ம ராசிக்கு அமையும். ஸோ இந்த நாள்ல வழிபாடு எப்படி இருக்குன்னு சொல்லியாச்சு. இந்த நாளுடைய பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, பெரிய மனிதருடைய நட்பு கிடைக்கும், உயர் பதவியில இருக்கிறவங்களுடைய நட்பு கிடைக்கும்.
எல்லா வகையிலுமே ஆதரவு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மேற்படிப்புக்காக கடல் கடந்து போகிறதுக்கான யோகம் கூட இருக்கு. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ உங்களுடைய நிறை குறைகள் எல்லாமே இப்போ வந்துட்டு சீராகும். ஆனா யாரா இருந்தாலும் சரி, குடும்பத்திலயும் சரி, வேலை பார்க்கறதுலயும் சரி, மத்தவங்களை வந்து அனுசரித்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நமக்கே கொஞ்சம் வந்து மன கஷ்டம் இருந்தாலும் சரி வெளியில பேசிடாதீங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அளவான பழக்க வழக்கம் வச்சுக்கோங்க. அது மாதிரி மனசளவுல உங்களை ரொம்ப நாளா உறுத்திக்கிட்டு இருந்த மனக்கவலை இன்னைக்கு வந்துட்டு விட்டு விலகும். இது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யறவங்க வியாபாரத்துல இருந்த இடையூறுகள் விலகும். தொழிலை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்துக்கு போகும். உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகும். காதல் உறவுங்கிறது திருமண பந்தத்துக்குள்ள போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முக்கிய வேலை காரணமா ஒரு சிலர் வந்து வெளியூருக்கு பயணம் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த பயணங்களின் மூலம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வியாபாரத்துல நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. மேலும் இந்த நாள்ல குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி கொடுப்பீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிப்பீங்க. உறவுக்காரங்கள்ல உண்மையானவங்க யாரு, பொய்யானவங்க யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிப்பீங்க. வேற்று மதத்தவர்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையாட்கள் உங்ககிட்ட மதிப்பு மரியாதையுமா நடந்துப்பாங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகளை ஏற்பீங்க. உங்களுடைய கனவுகள் நனவாக்கூடிய நாள் இந்த நாள். மேலும் உங்களுடைய செயல்பாடுகள்ல தன்னம்பிக்கை தைரியமும் கூடக்கூடிய நாள். சிக்கனத்தை கையாளணும்னு சொல்லிட்டு முயற்சி செய்வீங்க. திருமண தடைகள் அகலும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் பணி நிரந்தரம் கிடைக்குங்க. நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வெளியூர்ல இருந்தோ இல்ல வெளிநாட்டுல இருந்தோ கூட கிடைக்க பெறுவீங்க. குறிப்பா சேமிப்புங்கிறத வருங்கால சேமிப்பு பத்தின சிந்தனைகள் மேம்படுங்க. புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும். நண்பர்களுடைய வட்டம் அப்படிங்கிறது விரிவடையும். முயற்சிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். இழுபறியான கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையிலேயே தாய் வழி உறவுகளால ஆதாயம் உண்டு. சிக்கல்கள் மறையக்கூடிய நாளா இந்த நாள் இருக்கு. மேலும் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. ஒரு சிலருக்குலாம் அதிர்ஷ்டகரமான நாளாவும் இருக்கும். எப்படின்னு கேக்குறீங்களா? நகை நட்டு வாங்குறது, சொத்து சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்களா? தொழில நல்லா வளர்ச்சி இருக்கும். வழக்கம் போலவே லாபமும் இருக்கும். தொழில் இந்த நெருக்கடிகளை உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள் மூலம் முறியடிப்பீங்க. இது வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சிறப்பா இருக்கும். பணியிடங்கள்ல நீங்க திட்டமிட்ட காரியங்கள் இப்ப நடக்கும். அதே மாதிரி மேல் அதிகாரிங்கிட்டையும் கூட வேலை பக்கங்கிட்டையும் கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கோங்க. உங்களுடைய வார்த்தைகளை நிதானத்தை பயன்படுத்துங்க. யாராவது ஏதாவது ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதற்கு வந்துட்டு அவங்க பத்து வார்த்தை பேசினா நீங்க ஒத்த வார்த்தை பேசுற மாதிரி அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பாதிப்பு வராத மாதிரி கொஞ்சம் பார்த்து சுதாரணமா நடந்துக்கோங்க. விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அருமையா இருக்கும், லாபமும் கிடைக்கும். கால்நடை தொழில்ல நல்ல வளர்ச்சி உண்டு.
அதுவே அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துல அவங்க கொடுத்த வேலையை கொஞ்சம் காலதாமதப்படுத்தாம செஞ்சு கொடுத்துருங்க. அப்படி செயல்பாடுகள்ல காலதாமதம் இல்லாம சுறுசுறுப்பா செயல்பட்டீங்கன்னா மட்டும்தாங்க தொண்டர்கள் மத்தியிலும் சரி மேலிடத்திலும் சரி உங்களுடைய நல்ல மதிப்பு நிற்கும். இதுவே மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும். டீச்சர்ஸ் ஆலோசனையும் சரி பெற்றோருடைய ஆதரவும் சரி இன்னைக்கு உங்களுக்கு உற்சாகமான நாளாதாங்க கிடைக்கப்பெறும். மேலும் சொன்னாக்கா இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுடைய சிந்தனைகள்ல மேம்பாடு உண்டாக்கூடிய நாளா இருக்கு. மேலும் முன்னேற்றம் தரக்கூடிய நாளா இருக்கு. உற்சாகமா செயல்படுவீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. அடுத்து பூரம் நட்சத்திரம். மனக்குழப்பங்கள் விலகக்கூடிய நாளா இருக்கு. எதிர்காலம் பத்தின சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய நாளா இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய நாளா இருக்கு. உங்களுடைய நட்பால நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கு. குறிப்பா ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டு. அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். ஆதாயகரமான நாளுங்க. உறவுக்காரர்களால உங்களுக்கு உதவி உண்டு. முயற்சிகள்ல வெற்றி உண்டு. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குடும்பத்துல இருக்கக்கூடிய விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி நூத்துக்கு நூறு சதவீதம் சிம்ம ராசிக்கு இந்த நாள் குத்தும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு நிறைவான நாள் தான். இருந்தாலும் எல்லா விதங்கள்லயும் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். உறவுகள்லயும் சரி, நட்புலையும் சரி, பணியிடங்கள்லயும் சரி கவனமா செயல்படுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாளும் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய கடவுள் துணை வரட்டும். இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த நாள்ல ஏதாவது ஒரு தெய்வ தலங்களுக்கு போயிட்டு வாங்க. அங்க நடக்கக்கூடிய பூஜையில கலந்துக்கோங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள்ல பசியால வாடக்கூடியவங்களுக்கு உங்க முன்னோர்களை நினைச்சு ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. பத்து பேருக்கு முடியாதம்மா, ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்க முடிஞ்சா கூட சரிங்க, வாங்கி கொடுங்க. இல்ல சாப்பாடுலாம் வாங்கி கொடுக்க முடியாதம்மா, ஒரு மோர் வாங்கி கொடுக்கறது, இல்ல ஒரு பால் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது தானம் கொடுக்கலாம். இதுவும் முடியாத பட்சத்துல கட்டாயம் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை உணவாக கொடுப்பதன் காரணமா தேவாதி தேவர்கள், கோடான கோடி தேவாதி தேவர்களுக்கு உணவளித்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.